அசிங்கத்தில் காலை வைக்கின்றார் Amala பால். அதீத கவர்ச்சி காட்டி இவர் சமீபத்தில் வெளியிட்ட புகைப்படங்கள் இதோ உங்கள் பார்வைக்காக. இவற்றை பார்வையிட்ட சமூக வலைத்தள பார்வையாளர்கள் உட்பட அனைவரும் தெரிவித்த கருத்து என்னவென்றால், இந்த புகைப்படங்கள் அதீத கவர்ச்சியாக இருக்கின்றது என்று கூறினார்கள். அதிலும் ஒருவர் குறிப்பாக விவாகரத்தான பெண் இவ்வாறு நோட்டியாக இருப்பார் என்று கூறினார். அதற்கு பதில் கூறிய Amala பால், உடையை வைத்து மனிதரை ஜட்ஜ் பண்ண வேண்டாம். என்னுடைய ப்ரொஃபஷன் இப்படி இருக்கின்றது. நான் அலங்காரமாக செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். என்னை அழகுபடுத்தும் வண்ணமாகவே நான் உடை அணிகின்றேன். அவற்றை பார்க்கும் உங்கள் கண்கள் தவறாக பார்க்குதென்றால் அது உங்களில் இருக்கும் பிரச்சனை. நான் சுத்தபத்தமாக நன்றாக ஹோம்லியாக உடை அணிந்தாலும் தவறாக பார்க்கும் கண்கள் தவறாகவே பார்க்கும். அதை எவராலும் தடுக்க முடியாது என்று கூறினார் Amala பால். இருப்பினும் இவரின் விவாகரத்துக்கு இவர் அணிந்த உடையும் ஒரு காரணம் என்று சமூக வலைத்தளங்களிலே செய்தி கசிந்திருந்தது. அதை நிரூபிக்கும் வண்ணமாக இவர் தொடர்ச்சியாக அதே விதமாக உடை அணிவது சந்தேகத்தை ஏற்படுத்தினாலும் ஒருவரின் உடை அணியும் விதம் அவரின் தனிப்பட்ட விடயம், அதில் நாம் தலையிட முடியாது என்பதனால் இன்னல்கள் அனைத்தும் நிறைவேறி நல்லதோர் வாழ்க்கை vijayக்கும் Amala Paulுக்கும் அமையும் என்று கூறி சினி செய்திகளை உடனுக்குடன் கேட்டும் பார்த்தும் மகிழ்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.